வணக்கம். திருக்குறளில் இரண்டு குறள்களை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணைற்றுபவர். இன்னொன்று, ஊழின் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். இதிலே இரண்டு வரிகளை நாம் எடுத்துக்கொள்வோம். ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்றால் விதி விதி என்று சொல்லுகின்றார்களே, தலை விதியால் இது நடந்தது என்று சொல்லுகிறார்களே, அதையெல்லாம் தூக்கி தூர எறிந்து விடு. அந்த விதியையும் உன்னால் வெல்ல முடியும், விதியையும் உன்னால் மாற்றி காட்ட முடியும் என்கிறார் வள்ளுவர். அதே வள்ளுவர் இன்னொரு இடத்திலே பேசுகின்றார், ஊழின் பெருவழி யாவுல. இந்த உலகத்திலே விதியை காட்டிலும் ஊழினை காட்டிலும் வலிமையானது வேறு என்ன இருக்கிறது? நீங்கள் என்னதான் செய்தாலும் அது எல்லாவற்றையும் தாண்டி அனைத்திற்கும் முந்தி வந்து நிற்பது அந்த விதிதான் என்கிறார். படிக்கின்ற பொழுது குழப்பமாக இருக்கும். அப்படியல்ல அதனுடைய பொருள். உழைக்கக்கூடிய, பாடுபடக்கூடிய, இளமை பருவத்திலே இருக்கக்கூடியவனுக்கு சொல்லப்பட்டது ஊழையும் உப்பக்கம் காண்பதென்று. உழைக்கின்ற நேரத்திலே சும்மா உட்கார்ந்திருக்க கூடாது என்பதற்காக சொல்லப்பட்ட மொழி அந்த மொழி. வெற்றியை நோக்கி போகின்ற பொழுது ஒருவேளை அவன் தோல்வி அடைந்து விட்டால் அவனை ஆறுதல் படுத்த, வாழ்வினுடைய இறுதி காலத்திலே மகிழ்ச்சியாக கழிப்பதற்காக சொல்லப்பட்டது ஊழின் பெருவழி யாவுள என்ற ஒரு சமாதானம். திருக்குறளை பொருள் எடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது எந்த இடத்திற்கு எந்த திருக்குறளை பொருத்தி பார்க்க வேண்டும் என்ற நுட்பம் நமக்கு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.